Voice of Tamil 24.
ஏதோ ஒரு மூலையில் கிடந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய திறமையாலும் கடின உழைப்பாலும் இன்று தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத நடன இயக்குநராக மாறியிருப்பவர் சாண்டி. மானாட மயிலாட நிகழ்ச்சியில் கொரியோகிராஃபராக தன்னுடைய முகத்தை காட்டிய சாண்டி கலா மாஸ்டரால் மக்கள் முன் பிரபலமாக அறியப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பிக்பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு ஒரு ஃபுல் என்டர்டெய்னராக மாறினார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகே சாண்டியை தேடி பல படங்களில் பணிபுரிய வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் கமலின் விக்ரம் படத்தில் கமலுக்கே டான்ஸ் சொல்லிக் கொடுக்க அதிலிருந்து ஒரு மாபெரும் புகழை அடைந்தார். அதன் பிறகு தொடர்ந்து தெலுங்கு, ஹிந்தி என அடுத்தடுத்து பிரபுதேவாவிற்கே நடன இயக்குநராக மாறியிருக்கிறார். இந்நிலையில் சாண்டியின் முன்னாள் மனைவியும் நடிகையுமான காஜல் பசுபதி ஒரு சுவாரஸ்யமான தகவலை சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்கிறார். அதாவது காஜலை பொறுத்தவரைக்கும் புது புது அர்த்தங்கள் படத்தில் வரும் கீதா, வல்லவன் படத்தில் வரும் ரீமா சென் இவர்களைப் போல ஒரு அன்பை வெளிப்படுத்துபவராம். எந்த மாதிரியான பொண்ணு இருக்கக்கூடாதுன்னு ஒரு பையன் நினைக்கிறானோ அந்த மாதிரி கேரக்டர் தான் நான் என காஜல் கூறினார். சாண்டியுடன் இருந்த வரைக்கும் இப்படித்தான் இருந்தாராம். சாண்டிக்கு பிறகு இன்னொரு ஆண் காஜல் வாழ்க்கையில் நுழைய முன்பு செய்த தவறை இனிமேல் பண்ணக்கூடாது என இந்த பையனிடம் லவ் என்ற பெயரில் டார்ச்சர் செய்யவில்லை. நீ நீயாயிரு, நான் நானாயிருக்கிறேன், நீயும் கேள்வி கேட்கக்கூடாது, நானும் கேள்வி கேட்க மாட்டேன் என கூறினாராம் காஜல். ஆனால் அந்த பையனால் கேள்வி கேட்காமல் இருக்க முடியவில்லையாம். சாண்டியை லவ் பண்ண மாதிரி என்னையப்ப லவ் பண்ணுவ என கேட்டாராம். இருந்தாலும் காஜல் இந்த பையனை முழுசாக நம்பாமல் தான் லிவிங்கில் இருந்திருக்கிறார். மேலும் சாண்டியிடம் காட்டிய பைத்தியக்காரத்தனமான அந்த லவ் எல்லாம் இனிமே உன்னிடமும் காட்ட முடியாது. கிளப்புக்கு போவேன், நண்பர்களுடன் ஜாலியாக இருப்பேன், வேண்டுமென்றால் நீயும் வா என ஒரு நாள் கிளப்புக்கு அழைத்து கொண்டு போனாராம். அங்கு ஒரு ஆண் நண்பரை நட்பு ரீதியில் கட்டிப்பிடிக்க காஜலின் பாய் ஃப்ரெண்டுக்கு கோபம் வந்ததாம். இதை ஒரு 4 வருடம் மனசுக்குள்ளேயே வைத்திருந்து ஒரு நாள் இரவு முழுக்க காஜலை அடி அடி என அடித்து துவைத்து விட்டாராம். கொஞ்ச நஞ்ச அடியா, ஐயோ சாமி வேண்டாம் என தன் பாய் ஃப்ரெண்டை பிரிந்து வந்து விட்டதாக காஜல் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.